அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நான் போகிறது கோதரி பாபா மலை தர்காவுக்கு மேலே இருக்கக்கூடிய கோவிலுக்கு. இந்த கோவில் வந்து சிவன் கோவில். இந்த கோவிலோட சிறப்பு ஆணும் பெண்ணும் லிங்க வடிவில் இங்கே வந்து காட்சியளிக்கிறது தான். கோவிலுக்கும் பள்ளிவாசலுக்கும் ரெண்டுமே சேர்த்து பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமை தோறும் கண்டிப்பான முறையில் இங்கே அனுமதி இருக்குது. காட்டு விலங்குகளுடைய நடமாட்டத்தை வச்சு தான் நமக்கு இந்த மாதிரியான ஒரு பெர்மிஷன் கொடுக்குறாங்க. அதனால நம்ம 10 மணிக்குள்ளெல்லாம் இங்கே வந்து நம்ம நிற்கணும். நான் வந்து முதல்ல இங்கே குளிக்க வந்துட்டேன். ஏன்னா இந்த தண்ணியை பார்த்துனால குளிக்காமல் இருக்க முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. இதுதான் அந்த ஊற்று நீர். இந்த ஊற்று நீர் வந்து கோதரி பாபா அவர்களால் உருவாக்கப்பட்ட நீர். இது குளிக்கிறது மட்டும் இல்லைங்க, இந்த தண்ணியை எடுத்துட்டு வீட்டுக்கும் கொண்டு போகிறாங்க. இந்த தண்ணி கெடவும் கெடாது. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப புனிதமான நீர். இந்த தண்ணி வந்து காசி ஆற்றில் உள்ள தண்ணி அப்படின்னுங்கிறது எனக்கு கூறப்பட்ட ஒரு அதிசயமான ஒரு விஷயம். இந்த மரங்கள்லிருந்து வரக்கூடிய சந்தனமும் பன்னீரும் கலந்த ஒரு வகையான ஒரு நீர் மேலிருந்து வருமா. அது வந்து சித்திரை அன்று தான் வருமா, சித்திரை 5 வரைக்கும் தான் வருமா. அதை பார்க்குறதுக்காக தான் இங்கே வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே ஸ்ரீலங்காவிலிருந்து வந்திருக்கிறாங்க. இந்த இடத்த தேடி இங்கே பாதி இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஸ்ரீலங்காவிலிருந்து வந்திருக்கிறாங்க. பிரத்யேகமாக இந்த மரத்திலிருந்து விழக்கூடிய அந்த சந்தனமும் பன்னீரும் கலந்த அந்த நீரை பார்க்குறதுக்காகவும், மேலும் இந்த கோவிலை பார்க்குறதுக்காகவும் தான் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்திருக்கிறாங்க. இந்த கோவிலுடைய பேர் வந்து அனுசியா பரமேஸ்வரி அப்படின்னு சொல்கிற சமமேத அத்ரி பரமேஸ்வர சுவாமி அருள்மிகு கோரக்கநாதர் திருக்கோயில்னு சொல்கிறது. அந்த அனுஸ்ரீயா ஸ்ரீ பரமேஸ்வரி அவர்கள் தான் லிங்க வடிவத்தில் இங்கே வந்து காட்சி அளிக்கிறாங்க. இதை ஏன் நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா இந்த கோவிலுக்கும் தர்காவுக்கும் ஒரு பிணைப்பு இருக்குன்னு சொன்னேன். அந்த பிணைப்பும் கனெக்ஷனும் வந்து இந்த ஊற்று மட்டும்தான். இந்த ஊற்று நீர் வந்து இங்கேருந்து கீழே வந்து தர்காவுக்கும் போகும். அதுதான் அங்கே வந்து டேங்கில் வந்து குடிநீராக வச்சுருக்கிறாங்க கீழே தர்காவில். அது வந்து பின்னாடி தர்காவில் இருக்குது. இப்போ வந்து ஊற்று எந்த இடத்துல இருக்கோ அதை தேடி நான் போகிறேன். இந்த சைடு ஒரு பெரிய மரம் இருக்குது. இது வந்து கோரக்கநாதர் தவம் செய்த இடம்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த சைடு பின்னாடி பார்க்கும்போது ஃபுல்லுமே வந்து ரொம்ப டென்ஸ் ஃபாரஸ்ட்டு தான். சின்ன ஒரு மண்டபம் மாதிரி ஒரு செவரு மாதிரி கட்டியிருக்காங்க இல்லையா, அதுதான் ஊற்று இருக்கிற இடம். இந்த ஊற்று வந்து ரொம்ப பழமை வாய்ந்த ஊற்று.
ஆனால் அந்த ஊற்று எப்படி வருது, எந்த மாதிரி அது உருவெடுத்து வருதுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த வீடியோவில் ஒரு ஊற்று எப்படி வருது அப்படின்னுங்கிறத நான் தெள்ள தெளிவாக இதில் படம் பிடிச்சு காட்டியிருக்கேன். மேலும் நீங்கள் பார்த்துருக்கலாம், உங்கள் ஊர்லேயே ஏதோ ஒரு இடத்துல பார்த்துருக்கலாம். ஆனால் இது முழுக்க முழுக்க கோதரி பாபா அவர்களால் உருவாக்கப்பட்ட ஊற்று. ஆனால் இது கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இது கோவில் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. மேலும் அது மட்டும் இல்லை, இது கோவில் ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க இடத்துல இருக்குது, அப்போ அவங்க இடத்துல இருக்கும்போது இது மேலே இருக்குது அப்படிங்கும்போது அதை அவங்க பராமரித்து வச்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த ஊற்று உருவாக்கப்பட்டது வந்து கோதரி பாபா ஹவுதுல் நாயகம் அவர்களால் மட்டுமே. இந்த அம்மன் சிலை வச்சிருக்கிற இடத்துல இருந்து தான் ஊற்று ஆரம்பமாகுது. வெறும் தொட்டி மாதிரி சின்னதாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து தான் கீழே வந்து அருவி மாதிரி கொட்டுற அளவுக்கு தண்ணீர் வந்து போய்கிட்டு இருக்குது. அது அப்படியே கீழே வந்து மலையும் தாண்டி போய்கிட்டு இருக்கு கீழே. அந்த அளவுக்கு இந்த இடத்துல இருந்து நீர் சுரக்குது. ஆனால் இந்த அதிசயம், இந்த நீர் சுரக்கிறது எப்படி அப்படின்னுங்கிறத இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். மேலும் இந்த ஊற்றில் இருக்கக்கூடிய இந்த தண்ணீர் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப கிளியராக இருந்துச்சு. எனக்கு அது வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியம். பார்க்கும்போது ஒரு தொட்டி மாதிரி இருக்குது, ஊற்று இருக்கா வருதா அப்படின்னு நமக்கு தெரியாது. பட் இந்த தொட்டியில் இருந்து தான் தண்ணி வந்து அங்கே அருவி மாதிரி கொட்டி அந்த தண்ணி வந்து கீழே போய் இணைஞ்சு அங்கே எல்லா அது இணைஞ்சு அது வந்து நேராக வந்து கீழே போகுது. அந்த தொட்டி மாதிரி கட்டியிருக்கிற இடத்துல இருந்து தண்ணி இந்த வழியாகத்தான் வருது. இந்த வழியாக வந்து அப்படியே நேராக அங்கே போய் சின்ன ஒரு அருவி மாதிரி கொட்டுது. அந்த இடத்துல தான் நான் குளித்தேன். இப்போ பார்க்குறது வந்து காட்டில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் இது. இந்த ஆஃபீஸில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவங்க வந்து எல்லா ரூல்ஸும் ரெகுலேஷனும் கடைபிடிக்கிறாங்க. இந்த வழியாகத்தான் ஊற்று நீர் வந்து கீழே போய் அருவி மாதிரி ஒரு சின்ன அருவி மாதிரி கொட்டுது. அங்கே நம்ம குளிக்கலாம், தண்ணி எடுத்துகிட்டு குடிக்கவும் கொண்டு போகலாம். இப்போ பார்க்க போகிறது வந்து ரொம்ப வியப்பான ஒரு விஷயம். இதை எல்லா மக்களும் பார்த்துருக்குறாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ காட்ட போகிற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே வந்து மனசில் வந்து ஒரு நெகிழ்ச்சியை தரும். ஊற்று உருவாகிற இடம், இந்த தொட்டிக்குள்ளே ஊற்று எந்த இடத்துல இருந்து உருவாகுதுங்கிறத நான் நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த இடத்துல முதல்ல பார்க்கும்போது தெரியாது, ஆனால் இப்போ லைட்டாக பார்க்கும்போது அப்படி கொப்பளிக்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். இன்னும் நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா நல்லா கொப்பளிக்கிறது தெரியும். எந்த அளவுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த தண்ணி ஃபோர்ஸாக மேலே வருதுங்கிறத நல்லா இன்னும் ஜூம் பண்ணி பார்த்தா நல்லாவே தெரியும். ஸோ கீழே அவ்வளோ தண்ணி, அவ்வளோ ஊற்று இருக்குது. அந்த ஊற்று வெளியே வந்து எந்த அளவுக்கு கொப்பளிச்சு வருது, ஆனால் நமக்கு உற்று பார்த்தா மட்டும்தான் அது தெரியும். அல்லாமல் நம்ம பார்த்தோம்னா தூரத்தில் இருந்து பார்த்தா தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே தெள்ள தெளிவான முறையில் இறைவனுடைய அருளை கொண்டு கோதரி பாபா அவர்கள் இந்த இடத்துல அந்த ஊற்றை வந்து உருவாக்கியிருக்காரு. இறைவன் இந்த இடத்துல அந்த ஊற்றை உருவாக்கியிருக்கிறான். எந்த அளவுக்கு இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னுங்கிறது இந்த இடத்துல தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த ஊற்றை பார்க்கும்போது மனசில் வந்து இறைவனை நினச்சி ரொம்பவே பிரமிப்படைஞ்சேன். அந்த அளவுக்கு அந்த ஊற்றிலிருந்து உருவாக்கக்கூடிய நீர் வந்து அங்கே தேங்கி நின்று, தேங்கி நின்றுல ஓடி தான் இந்த இடத்துல வந்து இந்த சைடோடி வந்து அப்படி நேராக அங்கே போய் சின்ன அருவி மாதிரி விழுது. இந்த ஆச்சரியத்தை பார்த்துட்டு இறைவனுக்கு நன்றியை சொல்லிவிட்டு இந்த இடத்துக்கு வந்து நின்று நான் வந்து வந்ததுக்கு வந்து இறைவனுக்கு நன்றி சொல்லி கோதரி பாபா அவர்களுடைய துவா பரக்கத்தை கொண்டு இந்த இடத்துலேருந்து விடைபெற்று சென்றேன். ஸோ இந்த காட்டு பகுதியை வந்து 3 பாகங்களாக பிரித்து நான் இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். ஏன்னா 3 பாகங்கள் வந்து ஒரே இதில் வந்து என்னால் சொல்ல முடியல. இந்த காட்டின் பகுதியில் இருக்கக்கூடிய அழகும் எல்லாத்தையும் காட்டணும். அதற்காகத்தான் அந்த 3 பகுதிகளாக பிரித்து கோதரி பாபா அவர்களுடைய இந்த தர்கா இந்த சைடு இருக்குது. இப்போ பார்த்தா தெரியும். மேலேருந்து நம்ம வரும்போது இங்கே அவருடைய தர்கா இருக்குது, மேலே கோவில் இருக்குது. ஸோ இதுதான் அந்த கோவிலுக்கும் தர்காவுக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன். ஸோ பாபாவுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிவிட்டு மேலேயும் ஒரு சலாம் சொல்லிவிட்டு கீழே வந்து இறங்கி வந்துட்டேன். இப்போ இங்கேருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் மாதிரி தெரியும். ஸோ இந்த காட்டின் பகுதி நிறைவடையுது. அதாவது பாபா இடத்துல போய் ஜியாரத்து செய்கிற இந்த பகுதி நிறைவடையுது. அப்படி நிறைவடைஞ்ச மன சந்தோஷத்தோடு இங்கேருந்து இறங்கி பாபா இடத்துல என்னெல்லாம் நியத்து வைக்கணுமோ அதையும் நியத்து வச்சுட்டு இங்கேருந்து இறங்கிட்டேன். இந்த காட்டின் பகுதியையும் இந்த காட்டில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய பாபாவுடைய தர்காவையும் பார்க்காத மக்கள், உலகத்திலிருந்து பார்க்காத மக்கள் அவங்களுக்கு இதை கொண்டு செலுத்தியிருக்கேன் அப்படின்னுங்கிற மிகப்பெரிய நம்பிக்கையோட இந்த தர்காவுக்கு உலகத்தில் இருக்கிற மக்கள் கண்டிப்பான முறையில் ஜியாரத்து செய்வாங்க, பாபாவுடைய அருளையும் இறைவனுடைய பேர் அருளையும் பெறுவாங்கங்கிற நம்பிக்கை கொண்டு இந்த இடத்துலேருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துகும். மேலும் எல்லா மக்களுக்கும் எல்லா வளங்களையும் இறைவன் கொடுக்க கிருபை செய்யட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.